வணக்கம். அத்திக்காயை வச்சு ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேங்க. இது கிராமத்தில் மட்டுமே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்குது. கண்டிப்பாக அதை வாங்கி ஒரு முறையாவது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்துக்கு ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கணும். கொஞ்சம் கடுகு, சீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வருது. கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அத்திக்காயை கழுவுறதுக்கு முன்னாடியும் நல்லா கழுவி அத்திக்காயை நல்லா இடிக்கிறதுக்கு முன்னாடியும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு, இதை வந்து ஆக்சுவலாக உரலில் போட்டு இடிப்பாங்க அந்த நாளில். இப்போ நான் வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று போட்டு சுற்றி எடுத்துகிட்டு இதையும் திருப்பியும் க கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்ச அத்திக்காயை இதில் சேர்த்து வச்சிடலாம். எல்லோரும் அத்தி பழத்தை தான் சாப்பிடுவாங்க. பட் கிராமத்தில் அத்திக்காயை சமைச்சு சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் சத்துக்கள், சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. பெண்களுக்கு மிகவும் நல்ல ந நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் கிடச்சதுன்னா கண்டிப்பாக தவற விட்டுறாதீங்க. இதை ஒரு முறை இந்த மாதிரி பொரியலாகவும் கூட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள், இது வீட்டில் நம்ம செஞ்சு வச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க, இதையும் சேர்த்துட்றேன். இது கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் நெத்து பதத்தில், அதையும் இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா கிளறி விடணும். இது சாப்பிட்றதுனால பெண்களுக்கு ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதலை வந்து குணப்படுத்த உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை நீக்குகிறது, சீதபேதியை குணப்படுத்த உதவுகிறது. சில பேருக்கு இரத்த போக்கு, இரத்த மூலம்லாம் ஏற்படும் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இவ்வளோ பயனுள்ள நம்ம அத்திக்காயை நம்ம ஏன் விடணும்? கண்டிப்பாக கிடைக்கும்போது இதை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. கொஞ்சமாக இதில் தண்ணியை தெளித்து விட்டுட்டு நல்லா வேகட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அப்படி கொஞ்சம் நேரம் வேகட்டும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை சேர்க்கலாம். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு சுவையான அத்திக்காய் பொரியல் தயாராகிடுதுங்க. விருப்பப்பட்டிங்கன்னா தேங்காய் துருவல் கூட இதில் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இன்னும் வந்து நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சுவையான அத்திக்காய் பொரியல் ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஒரு முறை. Thank you.